ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நாகர்கோவில் நாகர்கோவில் சற்குண வீதிங்க. சற்குண வீதினா கலெக்டர் ஆஃபீஸ் நேராக பின்னால் வரக்கூடிய ரோடு பாருங்கள். இதுலேருந்து லெஃப்ட்டு ரைட்டு திரும்பி போனீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் வரும். இந்த ரோடு பக்கத்தில் தாங்க நமக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். அதாவது இந்த ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு முந்நூறு மீட்ரு உள்ள இதான் உள்ள வரக்கூடிய பாதை பாருங்கள். உள்ளக்கூடிய பாதை ஒரு அஞ்சடி பாதை இருக்குது. இதில் இந்த வீடு தான் சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். கார்னர் பிளாட்டு. அதாவது இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கமே பாதை, வலது பக்கம் ஒரு பாதை இருக்குது, இடது பக்கம் ஒரு பாதை இருக்குது, மெயின்லேயும் ஒரு பாதை இருக்குது. இப்போ இந்த வீடு வந்து ரெண்டு சென்ட் லேண்டு, ரெண்டு சென்ட் லேண்டில் வச்சுக்க வீடு. ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷம் ஆன வீடு தாங்க, பழமையான வீடு தான். பட் ஆனால் வீடு லிவபிள் கண்டிஷன் பாருங்கள். இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற மொத்த விலை வந்துட்டு இடத்துக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து கேட்குற விலை மொத்தம் முப்பத்தி எட்டு லட்சம் கேட்குறாங்க, தேர்ட்டி எயிட் லேக்ஸ் கேட்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.